Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். தனிமையில் நடக்கும்போது நீள்கிறது வாழ்க்கை பயணம். உங்களை உணராத இடங்களில் ஒதுங்கியே நில்லுங்கள், அதுவே சிறந்தது. ஏற்றுக்கொள்ள வேண்டிய மூன்று உண்மைகள். உங்களுக்கு இருபது வயது இருக்கும்போது மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று கவலைப்படுவீர்கள். உங்களுக்கு நாற்பது வயதாகும்போது மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று கவலைப்படுவதை நிறுத்தி இருப்பீர்கள். உங்களுக்கு அறுபது வயதாகும் போதுதான் உங்களை பற்றி யாரும் நினைக்கவில்லை என்றே உணர்வீர்கள். அவரவருக்கு கவலைப்பட அவரவர் வாழ்க்கை இருக்கிறது. நீங்கள் செய்வதை யாரும் நினைத்து கொண்டிருக்க மாட்டார்கள். தனது செல்வத்தில் சிறிது குறைந்தாலும் கவலைப்படும் மனிதன் தனது ஆயுளில் ஒரு வருடம் குறையும் பொழுது பிறந்த நாளாக கொண்டாடுகிறான். வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. அதனால தான் சில வார்த்தைகள் ஆனந்தத்தையும், சில வார்த்தைகள் அழுகையையும், சில வார்த்தைகள் ஆறுதலையும் தருகின்றன. தனிமை உன்னை தீண்டும் போது துணை தேடாதே, அது கற்றுக் கொடுக்கும் பாடத்தை உன்னால் உணர முடியாது. வாழ்க்கையில் திரும்ப பெற முடியாதவை உயிர், நேரம், பேசிய வார்த்தை. முடிந்துவிட்டான் என்று நினைக்கும் போது எழுந்து நில்லுங்கள், எதிரியும் சிலிர்த்து போவான். மரணத்தை பற்றி கவலைப்படாதே, நீ இருக்கும் வரை அது வரப்போவதில்லை. அது வரும்போது நீ இருக்கப் போவதில்லை. பிறகு எதற்கு கவலை? மனித அன்பின் பிரிவு இறந்த பிறகுதான் தெரியும். இன்று ஒதுக்கப்பட்டது எல்லாம் நேற்று வரை உபயோகத்தில் இருந்ததே. புதுமைகள் பல படைக்கப்பட்டாலும் பழமைகளில் உள்ள மனிதன்தான் சிறந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ கிளிக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.